அப்போ ஊர்லேயே ஒரு ஆள் தான் இருப்பார். கல்யாண வீட்டில் அவரை பார்த்தா அந்த இவருக்கு சக்கரை சத்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஊரில். இது ஒரு காலம். இப்போ வீட்டுக்கு வீடு நரம்புல ஒரு எரிச்சல் வரும் பாருங்க, டயபெட்டிக் நியூரைட்டிஸ். என் எதிரி கூட வராது, எனக்கு எதிரி இல்லை, எதிரி கூட வரக்கூடாதுன்னு நினைப்பேன். அந்த வந்து நூற்றி எண்பது கீழே இருக்கான்னு பார்த்துக்குவோம். நூற்றி எண்பது கீழே இருந்தாருன்னா வைத்தியம், நூற்றி எண்பது கீழே இல்லைன்னா நான் மருந்து மாத்திரை கொஞ்சம் நூற்றம்பதுல மூணாவது நாளே கொண்டு வந்துடுவேன். நான் அந்த டைமில் நீங்கள் சாப்பிட்ற மாத்திரையில் பாதியை எடுத்துருவேன். தெளிவாக சொல்கிறேன், மாத்திரையை எடுத்துருவேன். அடுத்து டெய்லி வைத்தியம். ஆனால் பதினேழு நாள் தான் அடுத்து திருப்பி லோ சுகர் வரும், அடுத்த அரை மாத்திரை எடுத்துருவேன். இப்படி one fine day you live without tablet. இது வரைக்கும் ரிசர்ச்சில் தான் இருக்கே ஒழிய மார்க்கெட்டுக்கு இன்னும் ஒரு மாத்திரை கூட இந்த கணையத்தை தொடுறதுக்கு கண்டுபிடிக்கலை. அஞ்சு யூனிட்ல ஆரம்பிப்பான், ஐம்பது யூனிட் வரைக்கும் ஏறும், ஆள் போய் சேர்ந்துருவான். அதனால தான் இங்கே இல்லை, உலகம் முழுக்க சரி. அப்போ இது வந்து தீர்க்கப்படாத ஒரு வியாதி. சரி, இருந்தால் இருந்துட்டு போட்ட சார், இதுக்கு ஏன் சார் லோ லோன்றீங்க அப்படின்னு கேட்கலாம். கை வலி கையோடப்பா, கால் வலி காலோட. இது ரத்தத்தில் உள்ளது.
இப்போ சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து diabetes ப்ராப்ளம் வருது சார்.
நல்ல கேள்வி. அந்த கேள்வி டைப் ஒன் diabetes ஒன்று குழந்தைங்களுக்கு வர்றது. அதில் பார்த்தா பேங்க்ரியாட்டிக் செல்லே இருக்காது.
ம்.
அப்போ அவங்களுக்கு மாத்திரை தர முடியாது, எடுத்த உடனே இன்ஜெக்ஷன் தான். இப்போ நீங்கள் அந்த பேஷண்ட் கூப்பிட்டு வரும்போது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை தண்ணி வந்துடும். இந்த அப்பா அம்மா வந்து இவனை நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. சார் டெய்லி என் பிள்ளைக்கு காலையிலையும் ராத்திரி நான் ஊசி விட வேண்டியது சார், எனக்கு கத்துற கத்து பெரிய கத்தா இருப்பாங்க, பாவமாக இருக்கும். ஸ்கூலுக்கு அனுப்புனா பின்னாடியே ஒரு ஆள் போகணும். ஏன்னா தெரியாமல் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டான்னா முந்நூறு முந்நூற்றம்பது ஏறி அங்கேயே மயக்கம் போட்டுருவான். அப்போ அவங்களுக்கு அந்த பையனை வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டம்.
அதுக்கு நம்மளாவே செய்யக்கூடிய ஏதாவது அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
இந்த விரல் இருக்குல்லங்க, அவங்கவுங்க கட்ட விரல் கணக்கு.
ம்.
இந்த இதில் இப்படி மடக்குனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வரி இருக்குல்ல, அதனுடைய வித்து, இந்த வித்து அளவை வந்து இந்த கையில் இங்கே ஒரு கோடு இருக்கு.
ம்.
ரெட் ரைஸ் வச்சுக்கலாம், கருப்பு கவுனி வச்சுக்கலாம், மில்லட்ஸ் வச்சுக்கலாம், கோதுமை வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி அடுத்து ஆப்பிள் பழம் மட்டும்தான் சாப்பிடலாம், வேறு எந்த பழமும் சாப்பிடக்கூடாது. அடுத்து கிழங்கு இருக்கு பாருங்க, அதெல்லாம் மறந்துடணும் நீங்கள்.
முத்துக்குமார் கைவண்ணத்துல என் காலில் இருந்த நம்னஸ் அப்படியே போயிடுச்சு, சுகர் குறைஞ்சிருச்சு. இது வந்து ஒரு வருஷம் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஆனா அவரோட கைவண்ணம், அந்த மேஜிக் ஆஃப் டாக்டர் முத்துக்குமார் என்ன ஆயிருக்குன்னா, இப்போ காலில் இருந்த நம்னஸ் குறைஞ்சி குறைஞ்சிருக்கு. நன்றி சார், ரொம்ப நன்றி எனக்கு. Thank you.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க அக்குபஞ்சர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் முத்துக்குமார் அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
Thank you.
இப்போ diabetes அப்படின்றது ரொம்பவே காமனான ஒரு விஷயம் ஆயிடுச்சு சார்.
ஆமாப்பா
ஸோ இந்த சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்றதுக்கு அக்குபஞ்சர்ல ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா?
சார், உலகம் முழுக்க வந்து diabetes is controllable நாட் ட்ரீட்டபிள்னு சொல்கிறாங்க. இதே கதை தான் நான் எப்பயும் சொல்கிறேன், அதே இதை சொல்கிறேன். அந்த காலத்தில் ஒருத்தருக்கு பேர் சக்கரை சத்து, இந்த வியாதிக்கு பேர் சக்கரை நோயின்னு சொல்ல மாட்டாங்க, சக்கரை சத்து. ஏன்னா பணக்காரங்களுக்கு மட்டும்தான் வரும், ஏழைக்கு வராது.
ம்.
அப்போ ஊர்லேயே ஒரு ஆள் தான் இருப்பார். கல்யாண வீட்டில் அவரை பார்த்தா அந்த இவருக்கு சக்கரை சத்து இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஊரில். இது ஒரு காரணம். இப்போ வீட்டுக்கு வீடு ஏன்னா அப்போ என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டயபிட்டிஸ்ன்றது ஒரு ஆளுக்கு ஏன் வருது?
ம்.
உடம்புல பேங்க்ரியாஸ்னு உறுப்பு, கணையம். இந்த கணையத்தை வந்து இன்சுலின் செக்ரேட் பண்ணணும்.
ம்.
இந்த இன்சுலின் தான் நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுக்கோப்புக்குள்ளே வைக்கும். இப்போ இந்த கணையம் சில பல காரணங்கள், அது என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். தேவையான அளவு இன்சுலினை கொண்டு வரலைன்னா ஒரு ஆள் டயபெட்டிக் ஆயிடுவாங்க. சரி, அவர் டயபெட்டிக் ஆகிட்டாங்க, தேவையான இன்சுலின் வரல.
ம்.
இப்போ நான் ஒரு டாக்டர் என்ன பண்ணேன், என் கூட வந்தார், முதல்ல அந்த கணையத்தை நல்லாக்கி தேவையான இன்சுலின்லாம் வர வைக்கணும், அதானப்பா கரெக்டு. பட் வெரி அன்ஃபார்ச்சுனேட், இது வரைக்கும் ரிசர்ச்சில் தான் இருக்கே ஒழிய மார்க்கெட்டுக்கு இன்னும் ஒரு மாத்திரை கூட இந்த கணையத்தை தொடுறதுக்கு கண்டுபிடிக்கலை. அப்போ கணையத்தை நல்லாக்காம நான் கண்டுபிடிக்கிற மாத்திரை எல்லாமே கையில் இருக்க கடையில் வைக்கிற மாத்திரை, மருந்து, இன்ஜெக்ஷன் எல்லாமே இந்த இன்சுலினுக்கு ஒரு மாற்று.
ம்.
உள்ளேருந்து வரணும் வரல, நான் வெளியேருந்து தரேன். அப்போ நீங்கள் ஒரு வேளை விட்டீங்கன்னா கூட சிக்குன்னு எரிக்கும்.
ம்.
சரி, இப்போ பர்ஃபெக்டாக இருக்கீங்க, டயட்டில் இருக்கீங்க, மாத்திரை போடுறீங்க, அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லி பார்த்தா மூணு மாதம் நாலு மாதத்தில் இந்த உடம்புல ரிஜெக்ஷன் ஒன்று உண்டு, ஒவ்வாமை. அது என்ன பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த மாத்திரை வேலை செய்யாது, பழகிடும் உங்கள் உடம்பு.
ம். ம்.
அப்போ நீங்கள் சார் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கேன் சார், ரொம்ப மாத்திரை கரெக்டாக போகிறதான்பீங்க, சுகர் ஆனால் ஏறிடும். டாக்டர் போய் காமிக்கும் போது அவர் என்ன செய்வார், இந்த மாத்திரையை விட்டுருக்குன்னு சொல்லி பவரான மாத்திரை கொண்டு போவார். அப்புறம் பவரான மாத்திரை அப்படி இருந்து நான் இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிக் மெல்டிஸில் இருந்து உங்களை இன்சுலின் டிபெண்டாக மாற்றிடுவோம்.
ம்.
அஞ்சு யூனிட்ல ஆரம்பிப்பான், ஐம்பது யூனிட் வரைக்கும் ஏறும், ஆள் போய் சேர்ந்துருவான். அதனால தான் இங்கே இல்லை, உலகம் முழுக்க சொல்கிறேன். அப்போ இது வந்து தீர்க்கப்படாத ஒரு வியாதி. சரி, இருந்தா இருந்துட்டு போட்ட சார், இதுக்கு ஏன் சார் லோ லோன்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கை வலி கையோடப்பா, கால் வலி காலோட. இதில் பெரிய மண்டியடி, அது இருக்கிறது தெரியாது. நான் வலிக்காது இல்லை, வலிச்சாதான் நான் வைத்தியரை பார்க்கணும் தோணும். வலி இருக்காது. அப்போ எப்போ உங்களுக்கு ஏறுதுன்னே உங்களுக்கே தெரியாது. இது எங்கெங்க பாருங்க, மூளைக்கு போனால் மூளையை கெடுக்கும், கண்ணை கெடுக்கும், ஹார்ட்டை கெடுக்கும், கிட்னியை கெடுக்கும், ஸ்ப்ளீனை கெடுக்கும், கிட்னி போயிடும், லிவர் போயிடும், மசில்லாம் போயிடும், நரம்புல ஒரு எரிச்சல் வரும் பாருங்க, டயபெட்டிக் நியூரைட்டிஸ்னு.
ம்.
என் எதிரி கூட வராது, எனக்கு எதிரி இல்லை, எதிரி கூட வரக்கூடாதுன்னு நினைப்பேன். நைட் அண்ட் டே எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க, தீயை போட்டு எரிக்கிற மாதிரி தூங்கவே முடியாது உங்களாம். இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் வைத்தியம் கிடையாது, டயபெட்டிக் நியூரைட்டிஸ்க்கு வைத்தியமே கிடையாது. அப்போ இது எப்படி சரியா வரும்? அதனால தான் உலகம் முழுக்க கண்ட்ரோலபிள் not ட்ரீட்டபிள்னு சொல்லிட்டே இருக்காங்க. எங்க அக்குபஞ்சர்லடா இந்த பேங்க்ரியாஸுக்கு ஒரு புள்ளி இருக்கு, இன்சுலினை வர வைக்கிறதுக்கு ஒரு புள்ளி இருக்கு.
ம்.
ஸோ நீங்கள் யாராவது ஒருத்தங்க இப்போ எங்கிட்ட டயபெட்டிக்னு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட சாப்பாட்டுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு மத்தியான சாப்பாட்டுக்கு அப்புறம் எவ்வளோ சுகர் இருக்குன்னு பார்ப்போம்.
அது என்ன கணக்குன்னா, அந்த டைம் தான் நம்ம உடம்புல உச்சத்தில் இருக்கும் சுகர். நம்ம மதியம் காலைல கம்மியாக சாப்பிடுவோம், மத்தியானம் மத்தியானம் தான் நல்லா சாப்பிடுவோம். அப்போ சுகர் உச்சத்தில் இருக்கிறது அந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சு அந்த வந்து நூற்றி எண்பது கீழே இருக்கான்னு பார்த்துக்குவோம். நூற்றி எண்பது கீழே இருந்தாருன்னா வைத்தியம், நூற்றி எண்பது கீழே இல்லைன்னா நான் மருந்து மாத்திரை கொடுத்து, நான் பேசிக்கலி எம்பிபிஎஸ் டாக்டர், மருந்து மாத்திரை கொஞ்சம் நூற்றம்பதுல மூணாவது நாளே கொண்டு வந்துடுவேன். இதை ஒரு கணக்காக வச்சுக்குவோம். டெய்லி அரை மணி நேரம் வைத்தியம், இருபத்தி ரெண்டு நாள். இந்த இருபத்தி ரெண்டு நாளில் ஓரளவுக்கு பேங்க்ரியாஸ் வளர்ந்து ஒன் ஒரு ரெண்டு மூணு சொட்டு இன்சுலின் வந்துடும். அப்போ ஏற்கனவே நீங்கள் நூற்றி எண்பதுல இருக்கீங்களா, அப்போ இந்த எக்ஸ்ட்ரா மூணு யூனிட் வந்த உடனே நீங்கள் லோ சுகர் வந்துடுவீங்க. இது ஒரு நாள் எப்போ எப்படி தெரியும்? இதுக்கு நம்ம யூனிட்ல நாங்கள் என்ன கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் ஆண்டவர் முடிச்சோம்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ஒரே நாளில் இருபத்தி மூணாவது ரெண்டாவது நாளில் நான் உங்களை ஒன்பது டெஸ்ட் பண்ண சொல்லுவேன் குளுக்கோமீட்டரில். மூணு ஃபாஸ்டிங், மூணு ரேண்டம், மூணு B P. So that I can go for graph. இந்த கிராஃப் எனக்கு எப்போ நீங்கள் லோ சுகராக இருக்கீங்கன்னு காமிச்சிடும். ரெண்டு மணி நேரம் டு நாலு மணி நேரம், புரியுதாடா? நான் அந்த டைம்ல நீங்க சாப்பிட்ற மாத்திரையில பாதியை எடுத்துருவேன். தெளிவா சொல்றேன், மாத்திரையை எடுத்துருவேன். அடுத்து டெய்லி வைத்தியம். ஆனா பதினேழு நாள் தான் அடுத்து திருப்பி லோ சுகர் வரும். அடுத்து அரை மாத்திரை எடுத்துருவேன். இப்படி one fine day you live without tablet. ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம யூனிட்ல வைத்தியம் பண்ணதுல குறைந்தது ஐயாயிரம் பேராவது இன்னைக்கு நார்மல் டயட்ல எக்ஸசைஸ் இல்லாம மாத்திரை இல்லாம நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க இது இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
இந்த பேப்பர் எனக்கு இன்டர்நேஷ்னலாக நான் நிறைய கான்ஃபரன்ஸில் ப்ரெசென்ட் பண்ணி பாராட்டு கிடைச்சிருக்கு. இப்போ இன்னைக்கு வருகிற ஆறாம் தேதி, இந்த ஜூலை ஆறாம் தேதி கோலாலம்பூரில் இந்த இதுக்காக ஒரு உலகத்தில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. அது கவர்மெண்ட் ஆஃப் மலேசியாவும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் சேர்ந்து நடத்துகிற கான்ஃபரன்ஸ். அது இப்போ பேப்பர் ப்ரெசென்ட் ஆகுது. இப்போ நான் வந்து அஞ்சாம் தேதி கிளம்புறேன், ஆறாம் தேதி எங்கள் பேப்பர். இதனால இது ஏதோ டிவி சேனல் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து ப்ரூவன் சயின்ஸ். ஏன்னா டாக்டர்ஸ் மாநாடுலலாம் சும்மா ஒரு பேப்பர்லாம் போட முடியாது, நான் ப்ரூவ் பண்ணாமல் அவ்வளோ கேள்வி கேட்டிருப்பாங்க எனக்கு. அதனால இது யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இது ஒரு அழகான வரப்பிரசாதம் அக்குபஞ்சர். முற்று முடிய எடுத்துடலாம். ஆனால் நாங்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லுவோம்.
ம்.
என்ன அப்படின்னா, ஒன் தேர்ட் வயிற்றுக்கு சாப்பிட்றது, ஒன் தேர்ட் வயசுக்கு தண்ணி குடிக்கிறது, ஒன் தேர்ட் வயிற்றுக்கு எம்டியாக விட்டுறணும். பால், ரைஸு, சுகர் சேர்க்கக்கூடாது. ரெட் ரைஸ் வச்சுக்கலாம், கருப்பு கவுனி வச்சுக்கலாம், மில்லட்ஸ் வச்சுக்கலாம், கோதுமை வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி அடுத்து ஆப்பிள் பழம் மட்டும்தான் சாப்பிடலாம், வேறு எந்த பழமும் சாப்பிடக்கூடாது. அடுத்து கிழங்கு இருக்கு பாருங்க, அதெல்லாம் மறந்துடணும், நீங்கள் செய்யக்கூடாது. நைட்டு பத்தரை மணிக்குள்ள படுக்கணும். முடிஞ்சவங்க வாக் போங்க. இதுதான் உங்கள் சைடு.
ம்.
நீங்கள் நானும் சேர்ந்தா மட்டும்தான்டா குட்டி இதில் நல்லாக்க முடியும். நான் ஒரு பக்கம் சொல்லிட்டு நீங்கள் ஒரு பக்கம் வந்தீங்கன்னா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆமா.
ஆனால் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவ். இது ஆளுக்கு ஆள் மாறுறது அந்த வேலையே கிடையாது.
ம்.
அப்போ டயபிட்டிஸுக்கு அந்த ரிக்வயர்ட் அமௌண்ட் ஆஃப் இன்சுலின் வர்றதுனால உங்கள் உடம்புல பாக்கி உறுப்புகள் பாதிக்கப்பட சான்ஸே கிடையாது.
அதில் யார் வேணாலும் என்றைக்குனாலும் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பத்து பதினஞ்சு பேஷண்ட் டயபிட்டிஸ்காரங்களாக இருப்பாங்க. ஒரு ஐம்பது அறுபது பேர் பார்க்கலாம், பத்து பதினஞ்சு பேர் டயபிட்டிஸ்காரங்களாக தான் இருப்பாங்க.
ம்.
நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கலாம். என்கிட்ட ஃபோன் நம்பர் அட்ரஸோடு இருக்குது. அப்படி தான் நான் ப்ரெசென்ட் பண்ணுவேன். இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் எல்லாம் அப்படி தான் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுவோம். ஸோ டயபிட்டிஸை குறித்து யாருமே பயப்பட வேண்டியதில்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கி இந்தியா வேர்ல்டு லெவலில் இல்லை, இந்தியா தான் டயபெட்டிக் ஹப்பு. உலகத்தில் உள்ள ஐந்து டயபிட்டிஸில் ஒருத்தர் இந்தியன். பார்த்துக்குங்க, அவ்வளோ மோசமாக இருக்குது.
ஓ.
இது உடம்பு கெடுத்துரும். அது ஆண்களுக்கெல்லாம் பார்த்தா அவங்களோட பர்சனலே அடி வாங்கிரும். இப்போ எரெக்ஷன் டிஸ்ஃபங்க்ஷன் வந்து காமன் லிபிடோன்னு பேர், அது காமன் ப்ராப்ளம் இந்த இந்தியா.
ம்.
அது எல்லாமே இதனால வர்றது.
இப்போ சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து diabetes ப்ராப்ளம் வருது சார்?
நல்ல கேள்வி. இப்போ அந்த கேள்வி இப்போ நான் சொன்ன கதை எல்லாமே type two diabetes.
ம்.
அதில் என்ன ஆகும்னா பேங்க்ரியாட்டிக் செல்லு இருக்கும், சரியாக வேலை செய்யாது. ஆனால் type one diabetes ஒன்று குழந்தைங்களுக்கு வர்றது, அதில் பார்த்தா பேங்க்ரியாட்டிக் செல்லே இருக்காது.
ம்.
அப்போ அவங்களுக்கு மாத்திரை தர முடியாது, எடுத்த உடனே இன்ஜெக்ஷன் தான். இப்போ நீங்கள் அந்த பேஷண்ட் கூப்பிட்டு வரும்போது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை தண்ணி வந்துடும். அந்த அப்பா அம்மா வந்து இவனை நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. சார் டெய்லி என் பிள்ளைக்கு காலையிலையும் ராத்திரி நான் ஊசி விட வேண்டியது சார், நான் கத்துற கத்து பெரிய கத்தா இருப்பாங்க, பாவமாக இருக்கும். ஸ்கூலுக்கு அனுப்புனா பின்னாடியே ஒரு ஆள் போகணும். ஏன்னா தெரியாமல் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டான்னா முந்நூறு முந்நூற்றம்பது ஏறி அங்கேயே மயக்கம் போட்டுருவான். அப்போ அவங்களுக்கு அந்த பையனை வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டம். இதுக்கு வைத்தியமே கிடையாது. டய இது மட்டும் தான், இன்ஜெக்ஷன் மட்டும்தான். அப்படி ஏறிக்கிட்டே இருக்கும். அஞ்சு போடுவாங்க, எட்டு போடுவாங்க, பத்து போடுவாங்க, பதினஞ்சு, இப்படி போயிட்டே இருக்கும். இப்போ என்கிட்ட ஒரு பேஷண்ட்டப்பா முப்பத்தி ஆறு யூனிட் ஒரு நாளைக்கு போட்டோம். முப்பத்தி ஆறு யூனிட்டு. இப்போ அதை எப்படி இதுக்கு எப்படி நான் இருபத்தோரு நாள் பதினேழு நாள் பதினேழு சொல்கிறேனோ, டைப்பு ஒன்றுக்கு மட்டும் ஐம்பது நாள் இருபத்தஞ்சு நாள் இருபத்தஞ்சு நாள், இதில் ரெண்டுலேருந்து நாலு யூனிட் குறைச்சிக்கிட்டே இருப்பேன். அதில் டைப் ஒன் ஆல்சோ ட்ரீட்டபுள். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் நம்பர் ஆஃப் டேஸ் கூடுது. அதில் இப்போ அவங்க நான் சொல்ல அந்த முப்பத்தி அஞ்சு பேர் யூனிட் இருந்தாலும் அவங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லை. அது அதில் this is possible.
ம்.
அதுக்கு பேர் type one diabetes.
ம்.
இதில் அக்குபஞ்சர் மூலமாக ரெண்டுமே குணப்படுத்தலாம்
ஓகே சார். இப்போ சில பேருக்கு வந்து என்னதான் கண்ட்ரோல்டாக டயட்ல இருந்தாலுமே சில நேரத்தில் அந்த ஸ்வீட் கிரேவிங் வந்து இருந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பாக.
அதுக்கு நம்மளாவே செய்யக்கூடிய ஏதாவது அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
இந்த விரல் இருக்குல்லங்க, அவங்கவுங்க கட்ட விரல் கணக்கு.
ம்.
இந்த இதில் இப்படி மடக்குனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வரி இருக்குல்ல, அதனுடைய வித்து, இந்த வித்து அளவை வந்து இந்த கையில் இங்கே ஒரு கோடு இருக்கா, இந்த கோடில் நடுவை வைங்க, ரெண்டு அளவு எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இங்கே ரெண்டுக்கு நடுவில் ரெண்டு நரம்பு டெண்டன் போது பாருங்க, அந்த அதான் பாயிண்ட். அதை நல்லா அமுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த இந்த கிரேவிங் ஃபார் ஃபுட்டு, வாந்தி வர்றது, இது எல்லாமே நிற்கும். அது கண்டிப்பாக செய்யும்.
ம்.
அது நிற்கும், அவசியமாக நிற்கும்.
ஓகே.
அது எல்லாருக்குமே யாராக இருந்தாலும் நிற்கும். இப்போ கர்ப்பஸ்திரீகள் முதல் மூணு மாதம் வாந்தி எடுக்கிறாங்கல்ல, அவங்களும் அது ஒன்றரை பாயிண்ட், பேர் பிசி சிக்ஸ்ன்னு பேர். வச்சு அமுக்குனீங்கன்னா டக்குன்னு வாந்தி நின்றும்.
ஸோ டயபெட்டிஸ்னாலே வாக்கிங் பண்ணுங்க, டயட் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய இது இருக்கும்.
ஆமாம் சார்.
இதை தாண்டி நம்ம வந்து ஒரு ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும், இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா diabetes கம்மியாகும் அப்படின்னு அப்படின்ற மாதிரி நிறைய ஃபுட் சொல்லுவாங்க. அதில் நீங்கள் ஏதாவது சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
சார் அந்த சார் இப்போ நீங்கள் ஃபுட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுகர் ஏறாமல் இருக்கும்.
ம்.
ஏறின சுகர் எப்படி குறையும்? ஒரு லட்ச ரூபா பேங்க்ல போட்டிருக்கீங்க, ஒரு லட்ச ரூபா அப்படி இருக்கும். திருப்பி நீங்கள் போடவே இல்லைன்னா அந்த ஒரு லட்ச ரூபா அப்படியே தான் இருக்கும், அப்படியே குறையாது.
ம்.
நீங்கள் செலவழிச்சா தான் குறையும். அப்போ நீங்கள் இந்த ஃபுட்டு வந்து டயபிட்டிஸை நல்லாக்கும்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஃபுட்டு வந்து மேற்கொண்டு ஏற்றாது, உடம்புல ஏறினது ஏறினது மேற்கொண்டு ஏற்றாது. அப்படி நிறைய ஃபுட் இருக்குது. நான் தான் சொல்றேன், கருப்பு கவுனி, ரெட் ரைஸ் இதெல்லாம் ஏற்றாது.
ம்.
ஆனால் ஏறினதை என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் முதல்ல இருந்தே அதுக்கு பழக்கி கொண்டு வந்துருந்தீங்கன்னா டயபிட்டிஸே ஆக மாட்டீங்க.
ம்.
அப்படித்தான் diabetes காரங்களுக்கு இவங்க நம்ம பேர் பாருங்க, பாக்கு சாப்பிடுவாங்க, பாவக்காய் சாப்பிட்டா diabetes நல்லா போயிடும் அப்படிம்பாங்க. பாவக்காய் சாப்பிட்டா மேற்கொண்டு ஏறாது, நான் மறுக்கலை, மேற்கொண்டு ஏறாது. ஆனால் இருக்கிறது எப்படி குறையும்? அது ஏறினது ஏறினது தானேப்பா, அது எப்படி குறையும்? ஏன்னா பேங்க்ரியஸ்ல இருந்து இன்சுலின் வரணுமே, இன்சுலின் வந்தால் தானே உங்களுக்கு சர்க்கரை கம்மியாகும்.
ம். ம்.
இல்லைன்னா கம்மியாக சான்ஸே கிடையாது.
கண்டிப்பா.
மேற்கொண்டு வேணா ஏறாமல் இருக்கும், பட் இருக்கிறது அப்படியே தான் இருக்கும்.
ம். இப்போ சுகர் அப்படின்னாலே சில சிம்டம்ஸ் இருக்கும் எல்லாருக்குமே. சில பேருக்கு அந்த கால் எரிச்சல் இருக்கும், சில பேருக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து.
இல்லைப்பா, அந்த கால் எரிச்சல்லாம் இதனுடைய காம்ப்ளிகேஷன்.
ம். ம்.
முதல்ல என்ன இருக்குன்னு சொல்றேன் கேளுங்க.
ம்.
எப்போ பார்த்தாலும் தூங்க முடிச்ச மாதிரி இருக்கும். முதல்ல நார்மலாக இருப்பாங்க, வியாதியெல்லாம் இருக்காது.
ம்.
பட் முன்னாடி பிரிஸ்கா பண்ணும் போது இருந்ததை விட ஒரு அசதியாக வரும்.
ம்.
நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, சம்மந்தமே இல்லாமல் தண்ணி குடிப்பாங்க. நம்பர் மூணு வந்து நைட்டு ஒன் பாத்ரூம் அடிக்கடி எழுந்திரிப்பாங்க, ஒன் பாத்ரூம் அடிக்கடி எழுந்திரிப்பாங்க. நம்பர் நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிபடுது, புண்ணாக்குது, அந்த அல்சர் ஆறாது, it takes long time. வழக்கமாக ரெண்டு நாளில் காஞ்சி போகும், மூணு நாலு நாளில் காணாம போகும். இது மட்டும் ஆறவே செய்யாது. ஆண்களுக்காக இருந்தால் சிறுநீர் கழிக்கும் போது அந்த ஆண்குறியை சுற்றி வெடிப்பு வெடிப்பாக வர ஆரம்பிச்சிடும். வெடிப்பாக வந்து தொல்லை. அவங்க பாவம் ஒன் பாத்ரூம் போகிறதுக்கு சாகணும். ஏன்னா அந்த ஒன் பாத்ரூம் அந்த வெடிப்பில் பட்டுச்சு எரியும். ஸோ அவனுக்கு ஒன் பாத்ரூம் போயே ஆகணும், போனால் வலிக்கும். இதெல்லாம் வந்து டயபிட்டிஸோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்.
ம்.
இது இருந்தாலே நீங்கள் யோசிச்சிடணும், சார் நமக்கு என்னமோ சரியில்லை. ஒரே ஒரு டெஸ்ட்டு, மத்தியானம் சாப்பிட்டுட்டு மத்தியானம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு டெஸ்ட் எடுத்தால் போதும்.
ம்.
ரொம்ப பேர் ஃபாஸ்டிங் எடுக்கிறாங்க. நான் அதை சொல்கிறது இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, நம்முடைய தமிழ் சுவடிகள் படி நம்ம தூங்கும்போது நம்ம உடம்புல உள்ள அத்தனை செக்ரேட்டிவ் கிளாண்டு தூங்க வச்சிருக்காரு சாமி. ஒன் பாத்ரூம் வந்தால் தான் எப்படி தூங்குவேன்? அதில் அது கொஞ்சம் டக்குனு போயிட்டார். டூ பாத்ரூம் வந்தால் எப்படி தூங்குவேன்? அதை அப்படின்னு படிக்கிறாரு. அதனால தாண்டா நம்ம பாதியில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா தண்ணி குடிப்போம் பார்த்தீங்களா? ஏன்னா நாக்கில் அந்த எச்சி கூட சுரக்காது. அப்போ அது சுரக்கலைன்னா இன்சுலின் மட்டும் எப்படி சுரக்கும்? அப்போ நீங்கள் எடுத்த உடனே இன்சுலின் ஃபாஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்தா இருக்கும் எல்லாருக்கும். அது நான் அதை யோசிக்கிறது இல்லை. இது சோடிப்படி, தமிழ் சோடிப்படி சொல்கிறேன். மத்தியானம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு உள்ளது தான் உச்சக்கட்டம். அந்த ஒன்றை பார்த்துட்டு மூணு மாதம் ஆவரேஜுக்கு ஒன்று இருக்குது, ஹெச்பிஏ ஒன் சின்னு. அதை பார்த்தீங்கன்னா உங்களோட ஆவரேஜ் தெரிஞ்சிடும்.
ம்.
அதை நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கள். நூற்றி எண்பது வரைக்கும் அலோடுப்பா சாப்பாடுக்கு அப்புறம். இப்போ அமெரிக்காவில் இரநூறுன்னு சொல்கிறாங்க, பட் நம்மளை பொறுத்த மட்டும் நூற்றி எண்பது. அது வரைக்கும் நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை.
ம்.
திடீர்னு ஏறிச்சா நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த அஞ்சு காரியங்களை மட்டும் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஏறாமல் பார்த்துக்கலாம். ஆனால் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா வைத்தியம் பண்ணியே ஆகணும். எஸ், ஏன்னா ஷட் டவுன்றது வேறப்பா, டீஜென்ரேஷன் வேறு. ஷட் டவுனாக இருக்கிறது நீங்களே திருப்பி கொண்டு வந்துடலாம். டீஜெனரேஷன் வைத்தியம் பண்ணி முளைக்க வச்சா தான் சரியாகும்.
இந்த ஆரம்ப காலத்துல இந்த மாதிரி சயின்ஸ்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சோன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னவா இருக்கும்?
இந்த ரெண்டையும் பார்க்கணும்ப்பா. இது ரெண்டும் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் உடனே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி கரெக்டாக நான் சொன்னபடி சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணுங்கள், பழங்கள் சேர்க்கறதை கண்ட்ரோல் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாக் போங்க.
ம். ம்.
இதெல்லாம் போனீங்கன்னா உடனே நின்றும்.
ம்.
எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் சொல்லி அவங்களுக்கு வந்ததை நான் எடுத்தோடனே வைத்தியம் பண்ண மாட்டேன். இதெல்லாம் பண்ணுங்க சார்னு சொல்லுவோம். ஒரு பதினஞ்சு நாள் பண்ணி பாருங்க, பண்ணி பண்ணி குறைஞ்சவங்க எவ்வளோ பேர். ஏன்னா வாழ்க்கை வழிமுறையில் இருக்கக்கூடிய தவறுனால அதை ஏறும்பா. அதை கரெக்ட் பண்ணால் ஆரம்ப காலங்களில் சரியாயிடும், எல்லாருக்கும் ஆகாது.
ம்.
ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் தான் போயிருக்குன்னு சொல்ல, ஷட் டவுன் ஆனவங்களுக்கு வந்துடுது, கெட்டு போனவங்களுக்கு வராது.
ம். சில பேருக்கு வந்து கால் எரிச்சல் வந்து சுகர் இருக்கிறதுக்கு முன்னாடியும் இருக்கும்.
ஹண்ட்ரட் இல்லைப்பா, சுகர் ரெண்டு கால் எரிச்சல்ன்றது ஜென்ரல் டேர்ம்.
அது சுகரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ம். ம்.
ஆனால் சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நாளாக சரியாக வைத்தியம் பண்ணாமல் அவங்களுடைய சர்க்கரை அளவு மேலே கீழே போயிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தா கண்டிப்பாக காலில் டயபெட்டிக் நியூரைட்டிஸ்னு ஒன்று வரும். இருபத்தி நாலு மணி நேரம் எரியும், அப்படியே பயங்கரமாக இருக்கு.
ம்.
அதுக்கு லேசுக்குள்ளே வைத்தியம் கிடையாது. நாங்களும் பீட்டோலேருந்து எல்லா ஊசியும் போட்டு பார்ப்போம், ஒன்றும் லாயக்கப்படாது. அவங்களுக்கு முதல்ல காஸ் அண்ட் எஃபெக்ட், அவங்கள முதல்ல diabetes வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு நியூரைட்டிஸ் வைத்தியம் பண்ணிங்கன்னா நல்லாயிரும்.
ம்.
ஆனால் diabetes கையில் வச்சுக்கிட்டு நியூரைட்டிஸ் வைத்தியம் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்தில் பழையபடி வலிக்கும். ஏன்னா காசு அண்ட் எஃபெக்ட் தானே, எஃபெக்டை போய் வைத்தியம் பண்ண முடியாது, காசு எடுக்கணும்.
ம்.
இப்போ diabetes நல்லாக்கிட்டு அதுக்கப்புறம் நியூரைட்டிஸ் எவ்வளோ பேருக்கு பண்ணியிருக்கு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much.
இந்த நல்ல வாய்ப்புக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கம். Thank you.
Thank you.